குடியிருக்கும் மனை அடவு கட்டி போட அட்சரம்.
அக்சாரம்.
குட்டி சாத்தான் காவல். நல்லா பார்த்துக்கோ, குட்டி சாத்தான் காவல்.
ஆ
இது அதுக்குண்டான அச்சரம். சரியா?
அச்சாரம்
இந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி போடப்பட்ட இங்கே யார் இருக்கா மெயினாக அப்படின்னா குட்டி சாத்தான். இந்த குட்டி சாத்தான் அடவு தான் இந்த இது. நல்லா இன்னொரு வாட்டி கூட இதில் கூட நீங்கள் தெளிவாக படிச்சுக்கலாம். படி கணக்கு உனக்கு படிக்கிறதுக்கு உண்டான இது இருந்துச்சுன்னா படி. இது பார்த்துக்கோ, குடியிருக்கும் மனை அடவு என்னது?
குட்டி குட்டி குட்டி.
குட்டிச்சாத்தான் கீழே இருக்குது. என்னது?
ஆமாம், குட்டின்னு தான் இருக்கு. ஒரே நிமிஷம் இருங்க.
இதுதான் குட்டிச்சாத்தான். இது என்னது?
கட்டி போட, கட்டி போட குட்டிச்சாத்தான் காவல்.
கட்டி போட குட்டிச்சாத்தான் காவல்.
அதாவது குடியிருக்கும் மனை அடவு கட்டி போட குட்டிச்சாத்தான் காவல்.
ம் ம் ம்
வீடு கிடக்கா?
ம்.
இதுதான் உங்கள் வீடு.
ம்.
பின்னாடி ஒன்றுமே இருக்காதோ?
ம் இல்லை இல்லை, இதுதான் இடம்.
பின்னாடி ஏதாவது இருக்குமா? இதுக்கு பின்னாடி அவ்வளோதான். ஒரு சைடு மட்டும் இது பண்ணுவாங்க.
வாய்ப்பே என்ன அழகாக வரைஞ்சிருக்காங்க.
இதான் கையில்
உங்கள் ஃபோட்டோ இருக்கா?
தெரியுதா?
ஃபோட்டோ இருக்கா? உங்கள் ஃபோட்டோ? நீ அதை விட சூப்பராக வரைஞ்சிருக்கானுங்க.
அப்படியே வீட்டையே போட்டாங்க.
ஆமா,
மாடி வீடு கிடையாது, ஓடு வீடு.
அதையும் போட்டு
அது இதான் உங்க வீடு,
உன பேர் தெரிஞ்சால் சொல்லு.
மாகாளியாப்பா?
ஆ, மாகாளியா?
இல்ல, எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுச்சு.
வச்சு உனக்கு வச்சிட்டாங்களா?
அட நாசமாக போகிற வேலுவடா.
ஓட்டு வீடு.
இங்கேயும் மாட இல்லைடா,
திருப்பி போட மா
இல்ல,
மூதேவி. இங்கே பாரு,
அங்க இப்படி திருப்பி போட ஊதிய பின்னாடி திருப்பி போட்டு நீ
என்னையதான்.
அப்போ காக்கை காக்கை
சரி,
இங்கே பாரு, மூதேவி காவல்.
மேலே. ம், மூதேவி அங்கே என்ன காக்கை போட்டிருக்காங்க.
விபூதி போட்டு தொடச்சு பாருமாம்மா.
ஒரு நிமிஷம், பொறுமையாக பொறுமையாக இருக்குமாரு.
அதான் உங்கள் வீட்டை போட்டுதான் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டை ஃபுல்லாக அடவு போட்டு போட்டு அந்த ஓடு வீடுகளை கரெக்டாக போட்டுக்கணும்.
எப்படில இங்கிட்டு அங்கிட்டு பக்கத்தில் உட்காந்து பாரு,
மாடி வீடுனா மாடி வீடு, ஏதோ மாதிரி சில வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாடி வீடு மட்டும்
துணியை தொடச்சுனா போயிடும், கைட்டு தான் நடக்கும். அப்புறம் அந்த பள்ளத்துக்கு வந்து இந்த விபூதி
தெரிய மாட்டேங்குது.
உள்ள வந்து ஓடு வீடு
வந்து
மூதேவி காவல் காக்க.
அப்படிங்கிறது அழகாக போட்டாங்க.
சரியா?
ம்.
இது என்னது?
இந்த வீடுகள் வந்து அப்போ பாம்பு பல்லி
அவங்க நீங்கள் தான் படிக்கணும்.
வி.
ம்.
இதெல்லாம் அப்படியே நடமாடாது,
இங்கே வியில் யார் பேர் இருக்கு?
என் பேர்,
வீட்டை
எதுவுமே வராது.
என் வீட்டை
உன் பேர் என்ன பேர்?
வீட்டுக்குள்ளே பாம்பு வராது, பூச்சி இல்லை, பல்லி இல்லை, எதுவுமே வராது.
விக்னேஷ்.
இதுதான் அந்த
ஓ, கை எது வலி இருக்கா?
அதெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டேன்ப்பா.
எனக்கு இருக்கு பாரு.
வலி இருக்கா இல்லையா அதை பேசு.
தெரியலையே எனக்கு. அந்த மாதிரிலாம் எதுவும் தெரில.
அவ்வளவு இருக்கலாமா?
எனக்கு வீல முடியும்பா சங்கவி.
உனக்கு இல்லை மக்களே,
ம்.
இவன் பேர் தானே போட்டிருக்கு.
ஆமாப்பா, எனக்கும் அப்படிதான் தெரியுது.
படிக்கிட்டேன் நான். கொடுங்க.
படி உனக்கு எது வித்தியாசம் இருந்துச்சுன்னா படி. இல்லை யார் படம் போட்டிருக்கு அப்படிங்கிறது லேடிஸா ஜென்ஸா?
எனக்கு என்னமோ லேடிஸ் மாதிரி
லேடிஸ்.
லேடிஸ்.
தெரியுதுப்பா.
லேடிஸ்ப்பா. அப்பா வீடு அடைக்க சரியா?
ம் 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 மேலே
அது அங்கே. இங்கே வந்து கை கால் முடங்க முடங்க.
ஆ முடங்க. உனக்கு பாரு, இதில் வந்து உருவம் அப்படி வந்துருச்சு.
ஆமாம்.
நான் சொன்ன மாதிரி கால் என்ன இருக்குது, உருவமும்.
எப்படி இங்கே பாருங்க, இந்த லைட்டுக்கும் அதுக்கும் லைட்டை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படியே தெரியுது எனக்கு.
ம் ரைட்டு. சரி, இது ஒன்று.
ம்.
அடுத்து ரெண்டு முடிஞ்சுச்சு. இது என்ன சாமி?
அது காமிச்சிருங்க.
இந்த மக்களே எல்லாம் எப்படி? இது எது ஃப்ரெண்டு எது பேக்கு?
இதான் உங்க போட்டோ.
நல்லா அடி, இங்கே பக்கத்தில் அடி. ஃப்ரெண்டு எது பேக்கு?
இதுதான் உங்களுக்கு
இது எப்படி இப்படி தானே எடுத்துருக்கு இல்லையா?
அப்படின்னு வரைஞ்சி
ம், அப்படிதான்ப்பா தெரியுது.
எப்படி தெரியுது?
படத்தை வரைஞ்சி அதுக்குள்ள என்ன இருக்காங்க,
திருப்புங்க.
இந்த சைடு தான்ப்பா.
அப்போ இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு.
இது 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 இதில் தான் மந்திர அச்சரங்கள் பொதிக்கப்பட்டு.
மூதேவி தாவரம்.
துணியை வச்சு துடைக்கலாமா? கைட்டு மட்டும் இப்படி பெரு விரட்டு மட்டும் அப்படி இழுத்து விடு.
வீடை அடைச்சிட்டு போவோம். வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு போகணும்.
தொல்லியலில் இருந்தார் அவர்.
கை கால் நிற்கும் குறைச்சல்.
தொல்லியல் ஆராய்ச்சியில் இருந்தவர் போல.
தொழில்
இதுதான்
நீ எப்படியோ அதே மாதிரி அவர்.
ஆர்கியாலஜி. ம்.
நீ நான் சொன்னதை கேட்டு எப்படி பண்ணுதியோ அதே மாதிரி அவர் எங்கே
இதனால அவங்க என்ன
என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
நின்றுனாலும் சரி, இனி நினச்சி என்ன வேணாலும் பண்ணுவார்.
நம்ம என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது.
சரியா?
ம்.
வளர்ச்சி நோய் குன்றும் போது
இது அச்சர பொருள்.
நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு யார்கிட்ட போய் சொந்தக்காரங்க தான் முடியும். அதை பார்த்து பெருமைப்படுறதுல ஒரு சந்தோஷம் தான்.
என்ன என்ன நீ படித்த? ஓம்
இல்லையா
ஓம்.
க்ரீம் ஸ்ரீம் இதெல்லாம் மந்திர வார்த்தைன்னு வச்சுக்கேன்.
அப்படின்னு இதுதான். ஏன் என்ன இருக்குது ஒன்றும் கிடையாது.
ம்.
சரியா?
எங்கள் அண்ணன் என்ன எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க,
உனக்கு தெரிஞ்சுன்னா படி.
இல்லை இல்லை, அப்படியே கீழே விடுங்க, கீழே விடுங்க.
எங்கேயாவது நமக்கு அவன் கையெழுத்து வரணும்.
இப்போ விடுங்க, விடுங்க, விடுங்க.
நம்ம கடவுளை கும்பிடுறதுனால அவன்கிட்ட போகணும்.
உனக்கு எப்படி அசைக்க முடியுமோ அடிச்சு படி.
அப்பா ஓம் க்ரீம்
நீ தான் கேட்கலாம், அந்த வாண்டா அப்படின்னு
ம்
ஸ்ரீம்.
அவன் வந்து ஒதுங்கி கொண்டு.
ம்
இதுதான் உலகம்.
மறுபடியும் இங்கே எது எழுதி உம் உடல்.
ஒருத்தனை இந்த உலகம் வந்து ரசிக்கிறதுக்காக வந்துருக்கு.
ம்
இது அச்சாரமா, அது எப்படிதான் போடுறது?
ஒருத்தன் கஷ்டப்படுறத ஒருத்தன்
ஒரு அச்சாரம்
ஸ்ரீ க்ரீ
பார்த்து
கிடக்குள்ள
ப்ரீம்
ரசிக்கிறதுக்கு.
ஆமாம்.
அப்பா, இந்த இடத்துல
சூ ப.
நாம் வந்து
என்ன என்ன பேர்?
சாதனை
இருக்கிறவனுக்கு
பேர்
பேரு தான், அதான் சங்கவின்னு
இல்லாதவன் பொம்மை மாதிரி
சங்கவி.
அதான்.
இது விளையாட வைக்க தேவையான எதுக்கு ஒருத்தர் அந்த மாதிரி தான்.
இது என்ன பேர்? வா போட்டு
அப்போ நீங்கள் கொஞ்சம் வளர்ச்சியில் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்கள தாண்டிட்டு
தெரியுதா உனக்கு? இது என்ன பேர்?
இதுதான் பிள்ளைகள் நல்ல ஒழுக்கமான பிள்ளையா வளர்க்கணும்.
அப்போ இருங்க, மேலே எதை எழுதியிருக்கானுங்க
நல்லா எடுத்து படிக்கணும் விடு.
மாறவே இல்லை. 4 வருஷமா இந்த வீடு
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
சொந்தக்காரன் என்ன எதிர்பார்ப்பான் அப்படின்னு சொல்றது முடியாது.
தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக நேக்க வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீ இவ்வளோ திட்டம் பிள்ளைகள் திட்டம் எங்கள் வீடே தங்கம் வாங்கியிருக்காங்க. ஆமாம், எங்கள் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா
இதுதான்
பரிவார தேவதை.
வீட்டுக்குள்ள வராங்க, வெளியே தான் சுற்றி போகணும்.
அப்படின்னு தோணும். 10 நாள் இப்போ வந்து நல்லா இருக்கும்.
பேர் உன் பெயர் கிடக்கு.
10 நாள்.
என் பேரப்பா? ம்.
10ஆம் நாள்
சொந்தக்காரங்களுக்கு ரெண்டு விஷயம்தான். நம்ம பிறந்த பிள்ளை நல்லா வளரக்கூடாது, ஓகேயா?
எப்படி மக்களே, பொறுமையாக படி.
சேரக்கூடாது.
எப்படில
என் பிள்ளைய வேணும்.
அது குடிச்சிட்டு தாங்கணும், நம்ம அவர்களால் பரிசீலனுங்கிறது மட்டும்தான் சொந்தக்காரங்களோட எண்ணம்.
பையனே எனக்கு ஒரு பிள்ளைய குடிக்காம குடிச்சு
இப்போ பொறுமையாக பார்த்தா தெரியும்.
ம்.
வெளிநாட்டுல ஜாஸ்தி ஆகி அந்த வெளிநாட்டுக்கு போனது.
4 பேருக்கும் 4 அப்படின்னா 4 கிடையாது, 8.
குடிக்காதீங்க, வாழ்க்கையில குடிக்கவே கூடாது.
முன்னாடி முன்னாடி எல்லா பக்கமும் வச்சிருக்காங்க.
குடிங்கிறது வந்து நம்ம பொண்டாட்டிலேருந்து புள்ள வரைக்கும் நம்ம தோக்கடிச்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
இப்படி இப்படி ஏற்றிருக்காங்கம்மா.
ஆப்போசிட்டு.
நீங்க குடிக்கிறது அவங்க தோத்துக்கிட்டு இருக்காங்கன்னு
ஆமாம், பின்னாடி எழுதிருப்பாங்க, முன்னாடி எழுதிருப்பாங்க.
இங்கே பாரு,
அர்த்தம், எதிராளி ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
இங்கே எடு மக்களே, இங்கே
தேவதை,
அது தெரிஞ்சுக்கோங்க.
பாரு.
ஏதோ தேவதைன்னுலாம் வருதுப்பா.
சரியா?
ஆ
நான் இன்ன வரைக்கும் ஆச்சு
தேவதைன்னுலாம் வருது.
அதான் தேவதை தான்.
ஒயின் ஷாப் என்னன்னு எனக்கு தெரியாது, அது பக்கத்துல கூட நான் போக மாட்டேன்.
என்ன தேவதை அப்படின்னு பார்ப்போம். மனம் சிதறி,
அப்படித்தான் நேருக்கு. என் அத்தம்மாவுக்கு நான் வந்து நகை போட்டு
ம். எனக்கு
உனக்கு தெரியும்,
கொடுத்துருக்கேன்.
ஒன்றுமே தெரியல, நீங்கள் படிங்க.
மனம் சிதறி பித்து பிடிக்க.
ஒன்றுமே இல்லாத ஏழை இல்லை, வாய்ப்பே இல்லாத பிள்ளை தான் கொடுத்துருக்கு.
ம்.
சரியா?
ம்.
அவங்க வீட்டில் போய் கேட்டு தான் கொடுத்துருக்கேன். நீ ஒன்றும் போட வேண்டாம், சீசராக செய்ய வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், ஒன்றை மட்டும் பண்ண வேண்டாம். நானாவது செய்யும்போது
இப்படி எழுதியிருக்கான், எப்படி எழுதியிருக்கான்.
ஆமாம், இங்கிட்ட எழுதியிருக்காங்க.
கம்மலை
சரியா? இது மனம் சிதறி,
இன்னைய வரைக்கும் ஆச்சு. அவ ஒரு வீட்டில்
கால் கட்டு இப்படி.
நீ இது கரெக்டாக போகுது.
வரைக்கும் 6 மாசமாகுது.
அப்பா கால் கட்டு.
மனம்
என்கிட்ட குடி கிடையாது,
ம்.
சிதறி பித்து பிடிக்க. இது என்ன போட்டிருக்கு?
கெட்ட பழக்கங்கள் கிடையாது, மற்றபடி எந்த இதுவும் கிடையாது.
அது வரைஞ்சிருக்காங்க.
சின்ன பெண்ணாக இருக்காது. அதை தவிர வேறு எந்த
கால் வரைஞ்சிருக்காங்க.
வரைஞ்சிருக்காங்க.
பழக்கம் 10
அதாவது உருவம், அந்த கால் மாத்திரம் இருக்கு பாரு.
ஆமாம்,
பைசா காசு கூட கிடையாது.
இந்த 2 கால் மாத்திரம், இங்கிட்ட ஒரு கால், இங்கிட்ட ஒரு கால்.
சென்டரில் வந்து கால் கட்டு போட்டிருக்கான்.
அப்படியே இதில் கால் கட்டு
அப்பதான் அவங்களுக்கு பெருமை.
ம்.
அப்படின்னு போட்டிருக்கான்.
இன்னைக்கு நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு பெருமை கிடையாது, எதிராளிக்கு தான் பெருமை.
இது என்னது? காக்க பிரிக்கவா காக்கவா?
இங்கே போட்டிருக்காங்க பாருங்க.
கை கால்.
இல்லை சரக்கு அடிக்கிறது குடிக்கிறது குற்றம் அடிக்காதீங்க. நீங்கள் சரக்கு அடிச்சீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளையோட வாழ்க்கை
ஆமாம்.
இது என்னது? குடும்பம், குடும்ப பகை.
பெற்றது நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னா அதை கரெக்டாக நல்லா வளர்த்து நல்ல இடத்துல பக்குவத்தோடு கொண்டு போகிறது நமக்கு தெரியாது.
ம். இங்கே எழுதியிருக்காங்க பாருங்க. இப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. இப்படி திருப்புங்க, நான் படிக்கிறேன். பிரிவினை,
குடும்ப பிரிவினை.
நாம் குடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாரும் தெரியும்.
பிரிவினை,
அது ஒன்றும் நம்பிக்கை இருக்குது.
குடும்பம், பகை.
இது வரைக்கும் விட்ட முடியாது.
ஆமாம், அவ்வளோதான்ப்பா.
அப்படி குடிக்காது.
ஆளுக்காள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், பிரிக்க பிரிவினை இது மட்டும் தான் போட்டிருக்கு.
முதல்ல பக்கத்துலேயே போவோம். நாம் பார்த்த பார்க்கணும்னா பிள்ளைகளை போயிடணும்.
சென்டரில் கால் கட்டு போட்டிருக்கு.
இது நம்ம போட்ட பிள்ளை, இது நம்ம ஆம்பளை பிள்ளை
இங்கே எது எழுதியிருக்கான்?
கால் ரெண்டு பக்கம் கால் இருக்கா?
அப்படின்னு தெரிஞ்சா குடிக்கணும்.
இது ஒரு கால், இது.
அப்பா இங்கே பேர் எழுதியிருக்கான்னு நினைக்கிறேன்ப்பா இது.
அதுதான் உண்மை. குடியார எவ்வளோ பேர் ரொம்ப தள்ள முடியும்.
இல்லை இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
உண்மையாவே.